காலேஜுக்கும் பள்ளிக்கூடத்திற்கும் லட்சக்கணக்கில் ஃபீஸு கட்டுறோம். அஞ்சு லட்சம், ஆறு லட்சம், பத்து லட்சம், எத்தனையோ லட்சங்களை கொட்டி படிக்க வைக்கிறோம். ஏனென்று சொன்னால் என்னுடைய வயதான காலத்திலே அவன் என்னை பாதுகாக்க வேண்டும், என்னை கவனிக்க வேண்டும், எனக்கு ஒரு ஆள் வேண்டும். நான் படுத்த படுக்கையில் ஆகிவிட்டால், எனக்கு வருமானம் இல்லாமல் போய்விட்டால் என்னுடைய நிலை என்னவாகும்? இதை யோசிக்கிறோம். ஆனால் நம்முடைய மரணத்திற்கு பின்னால் கபரிலே படுக்கும் பொழுது எனக்கு ஒரு தேவை இருக்குமே, அந்த தேவையை நிறைவேற்றுவதற்கு நான் என்ன செஞ்சேன்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஆமால் நாம மூடப்பட்டு விடும் மரணித்து விட்டால் மூன்று காரியங்களை தவிர, அதில் ஒன்று சொன்னார்கள், வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, சாலிஹான பிள்ளைகள், தகப்பனுக்காக தாய்க்காக செய்யக்கூடிய துவா செய்யக்கூடிய குழந்தை. அவர் மௌத்தா போயிடுவாரு, அவருடைய பிள்ளைகள் துவா செய்வார்கள், அந்த துவாவுடைய நன்மை ஆமால் நாமாவுக்கு வந்து கொண்டிருக்கும். நம்முடைய மரணத்திற்கு பின்னால் எங்களுடைய வயோதிபத்திற்கு தேவை என்று யோசிக்கிறோம், மரணத்திற்கு பின்னால் தேவையை யோசித்திருக்கிறோமா? கபருஸ்தான் ரோட்ல அறுபது எண்பதுல வேகமா போயிடுவோம். ஆனால் எத்தனை பேர் கபருக்குள்ள படுத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், மகனாக இருக்கலாம், அண்ணனாக இருக்கலாம், தம்பியாக இருக்கலாம், பெரியத்தாவாக இருக்கலாம், சின்னத்தை, யார் உறவுகள் எப்படியோ இருக்கும், அவர்கள் அத்தனை பேரும் உள்ளே படுத்திருக்கிறார்கள். அந்த ரோட்டை கடக்கும் பொழுது நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டோம். ஒரு நேரம் நாமும் அங்கே படுத்துக்கொண்டு யாராவது எங்களுக்காக துவா செய்ய மாட்டார்களா, என்னுடைய பிள்ளைகள் எனக்காக துவா செய்ய மாட்டார்களா, கபூரில் படுத்துக்கொண்டு ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலம் ஒன்று உண்டு. அதற்காக இப்பொழுதே தயார் செய்து விட்டால்தான் நம்முடைய பிள்ளைகள் நமக்காக துவா செய்வாங்களா நம்ம மூத்தா போன பிறகு? இல்லை நம்மளை திட்டுவாங்களா, அல்லது கபரில் தூக்கி போட்டுட்டு சொத்துக்களை பங்கு வச்சுட்டு அவர் போயிட்டார், அவர் கதை முடிஞ்சு போச்சு, நம்ம வேலையை பார்ப்போம்னு ஆரம்பிப்பாங்களா? அவர்கள் ஹயாத்தாக சிறுவர்களாக இருக்கும் பொழுதே யோசிக்க வேண்டும். எப்படி சிறுவர்களாக இருக்கும் பொழுது எந்த பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணுங்கிறதுக்காக நூறு பேர்கிட்ட யோசனை கேட்கிறோமோ, அதே மாதிரி சிறுவர்களாக இருக்கும் பொழுதே நான் கபருக்கு போன பிறகு அவங்க எனக்கு துவா செய்வாங்களாங்கிறத யோசிக்கணும். அதற்கு அவர்களுக்கு குர்ஆனை படித்து கொடுக்க வேண்டும்.